போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குற்றாலநாதர் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணியன் அழகில் சோதி என் அம்பாலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் சோதிபாளையம் அருள்மிகு குற்றாலநாதர் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணரை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டி திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் தொழுது தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சிவபரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆகிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்குகின்றோம். எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஏறது ஏறிய எம்பெருமான் இந்த மாறிலா கதவம் வலி நீக்குமே என திருவாயில் திறந்து இப்பிறப்பறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு குற்றாலநாதர் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நெருநல் ஆடையணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து, ஐயமுதம், நெய் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல குற்றால குற்றாலநாதரின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடையணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபுறவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் ஆர்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. சிற்றம்பலம். அன்பர்கள் வன்முழுதை உழைத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு குற்றாலநாதர் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளிச் செய்த ஏழாம் திருமுறை அறுபத்தி ஐந்தாவது திருப்பதிகம். தலம் திருநின்றியூர். திருவும் வன்மையும் திந்திரலரசும் சிலந்தியார் செய்த செய்வனி கண்டு மருபுகோச்செங்கணான் தனக்களித்த வார்த்தை கேட்டு நுண் மலரடி அடைந்தேன். பெருகு பொன்னி வந்துந்து பொன்மணியை பிள்ளை பல்கணம் பண்ணையுள் நன்னி தெருவும் தெற்றியும் முற்றமும் பற்றி திரட்டும் தென்திரு நின்றியுரானே. அணிகுலாடை அம்பூணணி மாலை அமுது செய்து அமுதம் பெரு சண்டி இணைகொள் ஏழெழு நூறிரு பனுவல் ஈன்றவன் திருநாவினுக்கரையன் கனைகொள் கண்ணப்பன் நின்றிவர் பெற்ற காதலின் அருள் ஆதரித்தடைந்தேன். தினைகொள் செந்தமிழ் பைங்கிளி தெரியும் செல்வதென் திரு நின்றியுரானே. கோடு நான்குடை குஞ்சரம் குழுங்க நலங்கொள் பாதம் நின்றேத்திய பொழுதே பீடுவின் மிசை பெருமையும் பெற்ற பெற்றி கேட்டு நின் கழலடைந்தேன். பேடை மங்கையும் பிணைகளின் கன்றும் பிள்ளை கிள்ளையும் எனப் பிறை நுதலார் நீடு மாடங்கள் மாளிகை தோறும் நிலவு தென்திரு நின்றியுரானே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. கள்வன் கடியன் கலதியிவனின்னாதே வள்ளல் வர வர வந்தொழித்தானின் மனத்தே உள்ளம் முருதுயிரொன்றொழியா வண்ணமெல்லாம் தெல்லும் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. திருத்தொண்டர் புராணமாக சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். குருதியின் நதிகள் பரந்தன குறையுடலோடி அலைந்தன பொறுவனி அருதுனி சிந்தின புடைசெறி குடருடல் பம்பின வெறுவர எருவை நிறங்கின விசியரு துடிகள் புரண்டன இருபடைதனினும் எதிர்ந்தவர் எதிரெதிரமர் செய் பரந்தவை. திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பாச இலக்கணம். விளம்பிய உள்ளத்து மெய்வாய் கண்முக்கு அளந்தறிந்தறியா ஆங்கவை போல தாம் தம் உணர்வின் தமியருள் காந்தம் கண்ட பசாசத்தவையே.
சதகம். வந்தித்திடுவார் பவநோய்க்கு மருந்த நோயை சந்தித்திடுவான் மரித்தால் மனம் தப்பியப்பால் இந்த புவியும் உட்கடலும் கடந்தேகுமென்றால் எந்தப்படி உய்வது யான் தில்லை எம்பீரானே. வாழ்க அந்த நேர் வனவேரானினம் வீழ்க தன் புனல் வெந்தரும் பொங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூநீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு குற்றாலநாதர் திருவருளாலே எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை, தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.